Thirukovilur என் அன்பு தம்பி தங்கைகள், குறிப்பாக வீரத்தமிழர் முன்னணியில் இருக்கிற பொறுப்பாளர்கள், நம்முடைய ஒளிவாங்கி சின்னத்தை, மைக்கு சின்னத்தை மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்று புதிய நுட்பங்களை கையாளுகிறீர்கள். அது பாராட்டுக்கள், வாழ்த்துக்கள். கடுமையாக உழைங்கள். இவ்வளவு காலம் நம் உழைத்ததினுடைய அறுவடை காலம் இது. கடுமையாக உழைத்து மக்கள்கிட்ட போய் நம் சின்னத்தையும் எண்ணத்தையும் சேர்த்து வாக்கை பெறுங்கள். உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பும் வாழ்த்துக்கள்.
தாய் தமிழ் இன உறவுகளுக்கு அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம வடக்கு பிள்ளைக்கிளையில தான் நம்மளுடைய சின்ன வந்து ஜென்ரேட்டர் மூலியமா வந்து டாடா ஏசில வச்சு போகிற இடம் ஃபுல்லாக அப்படியே வரைஞ்சுன்னு போகிற மாதிரி பிளான் பண்ணியிருக்கோம். அதுபடி இப்போ நாங்கள் வரைய போகிறோம். அதை நீங்கள் முழுசாக நீங்கள் பார்க்க போகிறீங்க. எப்படி பண்ணுறத பாருங்கள். இதே மாதிரி உங்களுக்கு ஒரு ஐடியா தோணும். அவங்க ஊரில் இந்த மாதிரி நீங்கள் சிறப்பாக செஞ்சு நம்ம சின்னத்தை வந்து கொண்டு போய் சேருங்க. நாங்களும் எங்களால் முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் கொண்டு போய் சேர்க்குறோம். இதான் ஜென்ரேட்டரு. ஜென்ரேட்டர் பக்கத்தில் நம்மளுடைய ஏர் கம்ப்ரஸர் இருக்குது. இப்போ ஜென்ரேட்டர் ஆன் பண்ணலாம்.
இது பிடிங்க, நீ இது பிடிங்க.
கிளம்பு. நல்லது.
ஐயா பார்த்து ஐயா.
அது வயர் நசுங்கிட்டு போதுங்க. நவுந்து ஐயா, நவுந்து நவுந்து
அடியா அப்படியே அடி, அப்படியே அடி.
வரைஞ்சுங்க ஐயா. மூணு பேர் மாதிரி நீதான் இருக்கும். நான் ஒன்று.
சின்னம் ஜெயிச்சு ஜெயிச்சு வந்தா உங்களுக்கு மாசம் மாசம் 3000 ரூபாய் எங்க பென்ஷன் வர வச்சிருவோம். இங்க இருக்கிற பிள்ளைங்களுக்கு எல்லாருக்கும் வேலை வாய்ப்பு வாங்கி கொடுத்துருவோம். எல்லாரும் பொய்யான வாக்குறுதி கொடுத்து கொடுத்து இந்த திமுக அதிமுக கடைசி வரைக்கும் ஒரு மாற்றமும் கொடுக்கல. இந்த மாற்றம் கொடுக்க ஒரே அரசியல் நாம் தமிழர் கட்சி அரசியல் மட்டும்தான். கண்டிப்பா 4வது இடத்துல இருக்கு. அந்த இடத்துல மைக் சின்னத்துல வாக்கு செலுத்துங்க. அதுக்கப்புறம்.
போதும் போதும், அடுத்தது போ, அடுத்தது அடுத்தது.
வீடியோ சுத்தி ஏறான், இங்க வர்றான், இவன் ஏறான்.
அங்க அவங்களுக்கு எதனா லாஸ் ஆக்கிட்டு போறேன். செருப்புல வெள்ளையாயிட்டு இருக்குது பொழுது.
ஆனா அது வரைக்கும்
ஐயா, அந்த செருப்புல வெள்ளையாக்கிட்டு பொழுதா செருப்பு நோத்து.
ஐயா இதுல அடிங்க, இதுல அடிங்க.
மாற்று அரசியல, நாம் தமிழர் கட்சி அரசியல புரிஞ்சுக்கிட்டு செயல்படுங்க. திராவிட கட்சிகளோட ஏமாந்துறது போதும் போதும் போதும், இதுக்கு மேல ஏமாறாதீங்க. மாற்று அரசியல் கொடுங்க. ஆமா, எல்லாமே கரெக்டா. வா வா வா, கிளம்பு.
Okay okay.
வாங்க வாங்க வாங்க, அடிச்சிட்டீங்கன்னா நிக்காதீங்க, செல் செல்னு வந்து அவ்வளோதான் போ.
அவங்க ஏற்கனவே சின்னத்தை வா வா, எடுத்துட்டியா?
வாங்க.
வா போலாம் ஐயா.
எங்க போறது தெரியல.
சினிமா போற அந்த மாதிரி வந்துக்கிறேன் தெரியலையே.
மைக் வந்து அடிக்குது பாரு. மைக் வந்து வைக்க அடிக்குது பாரு.
நீதானே கேக்குறா? இருக்கு.
மூஞ்சில அடிப்பா தம்பி. இல்ல புற ஆயிடுச்சு.
எனக்கு
ஏ தம்பி, என்ன பண்ற? வீடியோ எடுக்க பண்றியா?
வீடியோ. ஐயா கொஞ்சம் சிரிங்க ஐயா. சரிண்ணா, கொஞ்சம் மூஞ்சி காமிண்ணா. ஆ அவ்வளோதாண்ணா. ஓய்க்குன்னு கொஞ்சம் கட்சிக்கு தெரியணுண்ணா.
எனக்கு
சும்மா சொல்கிறப்போ.
ஐயா அப்படியே அந்த இதுல
<laughs> என்னடா இது ஜூம் பண்ணு. ஏய் தமிழா போஸ் குடுறா.
ஐயா போதும் இருக்குது ஐயா.
என்னப்பா 6. ஆ வேணா வாங்கிக்கிறா. அது அவர் தான்டா, அந்த பிளாக் லிஸ்ட்.
கட்டிக்கிட்டே வர்றது வந்து இருக்கணுமா இல்ல?
ஃப்ரீயாக
அதுக்கு நான் எதுவும் சொல்ல, போடுன்னு தான் சொல்கிறேன். ஏய், என்னடா கேமரா எடு.
ஏதோம்மா வீடியோ எடுக்கணுமாம்மா.
பேக் மாட்டி பேக் உள்ள வை தம்பி, பேக் உள்ள வை. ஐயா இது எப்படி முடியும்? விஜய் ஐயா.
என்ன சாமி உள்ளார போதியா?
நான் கோயில் வச்சுக்கிறியா இல்லையா? என்னாச்சு?
இது ஒரு டிஃப்ரெண்டா இருக்குது.